இப்போ உங்களுக்கு மனோன்மணிங்கிற கதையை சொல்கிறேன். நம்மளை நேரடியாக தாக்குறவன் பகைவன், நமக்கு நட்பாக இருந்து நமக்கு துரோகம் பண்ணுறவன் துரோகி. அதை பற்றின ஒரு கதையை சொல்கிறேன். பாண்டிய மன்னன்ட்ட ஒரு மந்திரி இருந்தான், குடிலன்னு பேர். அவன் ரொம்ப மோசமான கெட்ட குணம் உள்ளவன். ஆனால் ராஜாட்ட ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் தான் ராஜாவுக்கு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பான். அவருக்கு அந்த அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பான், மனோன்மணின்னு பேர். அவளுக்கு அவர் குரு வந்து பாடம் சொல்லி கொடுக்கிறவர். அவர் வந்து இவர் வந்து மதுரையில் எல்லா மன்னர்களும் மதுரையை தான் தலைவராக வச்சிருப்பாங்க. இவர் வந்து திருநெல்வேலியை தலைநகராக வச்சிருப்பாரு. அப்போ பெரிய மாளிகை கட்டி அரண்மனை கட்டி அதை பார்க்கறதுக்காக குருவை கூப்பிட்டுருப்பாரு. குரு வந்து பார்க்க போகும்போது இந்த மந்திரியுடைய நடவடிக்கை, பேச்சு, அவனோட அவனோட செயல்பாடெல்லாம் இந்த குருக்கு வந்து மனசுல ஒரு சந்தேகத்தை உண்டாகும். இவன் நல்லவன் இல்லை, ராஜா கிட்ட இருந்து அவருக்கு துரோகம் பண்ண நினைக்கிறான் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டா, அப்போ சொன்னா ராஜா நம்ப மாட்டார்ல, அப்படியும் திடீர்னு சொன்னால் நம்ப மாட்டாரு. அதான் ராஜாவுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக வந்தோடனே எனக்கு தனியாக அரண்மனையில் ரூம் தரணும் அப்படின்னு கேட்குறாரு. சரின்னு ராஜாவும் அவருக்கு ரூம் கொடுக்கணும். அவர் அங்கே இருந்து ஒரு சுரங்கப்பாதை வச்சு அந்த கோட்டைக்கு வெளியே போகிறதுக்கு சுரங்கப்பாதை அமைச்சு வச்சிருக்கிறாரு அந்த குரு. இந்த மனோன்மணி வந்து ரொம்ப அழகா இருப்பா. இந்த ம மந்திரிக்கு என்ன ஆசைன்னா, அவனுக்கு பலதேவன் ஒரு மகன் ஒரு மகன் உண்டு. அவனை தான் படத்தளபதியாக வச்சுக்கிட்டு எப்படியாவது இந்த ராஜா மகளை அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இந்த ராஜ்யத்தை ராஜாவை கொண்டுட்டு தான் மகனை ராஜாவாக்கணும்னு ஒரு ஆசை அவனுக்கு. அந்த மனோன்மணிக்கு ஒரு தோழி வாணின்னு உண்டு. அவள் நடராஜனுங்கிற ஒருத்தனை ஒருத்த போர் வீரனை காதலிப்பா. அவங்க அப்பா என்ன பண்ணுவாரு, அவளை அந்த காதலை வைப்பாம அந்த மந்திரி மகனுக்கு மந்திரி மகனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பேசுவார். அப்போ அந்த அவ வந்து மனோன்மணி சொல்லி அழுவான், எனக்கு வந்து என்னுடைய காதலன் நடரா நடராஜன் இருக்கான், அவனை விட்டுட்டு மந்திரி மகனை கல்யாணம் பண்ண பிடிக்கிறான், அவன் மோசமான புத்தி உள்ளவன், எனக்கு நிறைய பெண்களை ஏமாத்திருக்கான், எங்கள் அப்பா அவன் பணக்காரன் மந்திரி மகங்கிற பெருமையாச்சு அவனை முடிக்க போறாரு, நீ எப்படியாவது உங்கள் அப்பாட்ட சொல்லி என் கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு சொல்லக்கல. இவன் வந்து எப்படி நம்ம நிப்பாட்டுறதுங்கிற கூட என்ன பண்ணுவான், இங்கே இந்த அந்த மண் ஒரு அப்பா பக்கத்து நாட்டு சேர மன்னன் வந்து படையெடுத்து வருவான். எங்க நம்ம பாண்டிய ம மன்னன் ராஜா மேலே. இந்த இந்த மந்திரி போய் அவருக்கு ரகசியமாக போய் சில விஷயங்கள்லாம் சொல்லி, நான் எப்பவும் உங்க கூட இருக்கேன், நீங்கள் சண்டைக்கு வாங்க, சண்டை ஜெயிச்சிருந்தா எனக்கு எனக்கு ஏதோ செய்யுங்கன்னு சொல்லி ஒரு அவங்களுக்கு சம்ம பேசிக்கிடுவார். ஆனால் அந்த ம சேர மன்னனுக்கு ஒரு ராஜாட்ட மந்திரியா இருக்கவன் நம்மகிட்ட வந்து இவ்வளோ சமாதானம் பேசுறான்னா இப்போ இவன் நல்லவனா இருக்க மாட்டானே இருக்க மாட்டாங்கிற எண்ணம் இருக்கு. அதனால் வெளியே காமிக்காம ஊருக்கு வெளியே கூடாரம் வச்சு இருக்கக்குள்ள இந்த குரு வந்து என்ன பண்றாரு, மனோன்மணியை அந்த சுரங்கப்பாதை வழியா காட்டுல கூட்டிட்டு போயிடுறாரு. கூட்டிட்டு போக்கல அந்த அந்த காட்டு வழியில அங்க கூடாரம் போட்டிருக்காருல மன்னர், அங்க வந்து மனோன்மணியை அந்த இடத்துக்கு கூட்டு போறோம்னா மனோன்மணியை அவர் பாக்குறாரு. மனோன்மணிக்கு அடிக்கடி ஒரு கனவு வரும். அந்த கனவுல குதிரையில ஒரு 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 வீரன் வருவான். அவனை தான் மனசுல விரும்புவான், அவனை கல்யாணம் பண்ணணும்னு. இந்த சேர மன்னனை பார்த்தோன்னா நம்ம கனவுல பார்த்த இவர் தான் அப்படின்னு நினைப்பான். அதே சமயம் அந்த சேர மன்னனுக்கும் இவளை பார்த்தோன்னே இவளை இவளை இவ யார் இவ்வளோ அழகா இருக்கா, இவ்வளோ நம்ம கல்யாணம் பண்ண ஆசை வரப்போ அந்த வந்து குருவிட்ட கே அந்த குருவை கேட்பான். அப்போ குரு விவரத்தெல்லாம் சொல்லுவார், இது மன்னருடைய மகா, இந்த மாதிரி மந்திரி வந்து உங்கள்கிட்ட சமானமாக இருக்க மாதிரி இருந்து உங்களுக்குள்ள சண்டை உண்டாக்கி அவன் அந்த பாண்டிய மன்னனை கொல்றதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்கிற விவரத்தெல்லாம் அந்த சேர மன்னன் சொல்லிடும். உடனே சேர மன்னன் என்ன பண்ணுவார், தானாகவே நேரே வந்து இந்த பாண்டிய மன்னன்ட்ட தான் வந்து தான் ம அவருக்கு மகளை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சார்க்குள்ள இந்த ம மந்திரி என்ன பண்ணுவான், ஒரு அதுக்குள்ளே நம்ம எப்படியாவது இவங்க தான் மகனுக்கு அந்த மனோன்மணியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு போரில் வந்து அவர் ரொம்ப பெரிய வீரனாக இருக்கான், நிறைய படம் வச்சிருக்கிறான், நம்ம தோற்று போயிட்டீங்கன்னா அதில் தோத்துட்டோன்னா உங்கள் மகளுக்கு கல்யாணம் ஆக முடியாமல் போயிடும், அவன் நம்ம பொண்ணை கொண்டு போய் சித்திரவதை பண்ணிவிடான்னு பயங்காட்டி இப்போ சொல்லி தான் மகனை பற்றி அவன் ரொம்ப கெட்டிக்காரன் வீரன் சொன்னோன்னா ராஜாவும் அவனை கல்யாணம் பண்ணி வச்சிருவான்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அவள் எவ்வளோ சொல்லி பாப்பா கல்யாணம் வேண்டான்னு, இல்லைம்மா நாளை போரில் எப்படி நடக்குமோ தெரியாது, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி கல்யாணத்துக்கான ஏற்பாடு பண்ணக்கல இந்த குரு என்ன பண்ணுவார், அந்த சேர மன்னனா அந்த சுரங்க பாதை வழியாக கூட்டிகிட்டு வருவார். கூட்டிகிட்டு வந்தோடனே அது அந்த ம மனோன்மணியை அவங்க என்ன பண்ண ஏற்பாடு பண்ணி மேடையில் உட்காந்து அந்த நேரம் போய் அந்த நேரம் வந்துடுவார் ம சேர மன்னன். உடனே பாண்டிய மன்னனுக்கு அப்புறம் ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இவர் வந்தாருங்க அப்படிங்கிறப்ப இந்த உடனே ம சேரமன்னன் சொல்லுவார், குடியனை பார்த்து, நீ ம நான் இவனுடைய யோசனைப்படி தான் வந்தேன், இவன் தான் இந்த இந்த வழியாக வரணும் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்தான், உங்களை கொல்றதுக்காக என்னை ஏற்பாடு பண்ணி என்ன நட்பாக இருந்த மாதிரி உங்களை கொல்றதுக்கு சொன்னாங்க. விவரத்தெல்லாம் சொன்னோன்னே ஒரே அவர் ம மன்னனுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். உடனே உடனே அவர் குருவும் சொல்லுவார், அந்த இவனுடைய தப்புகள்லாம் சொ நான் முதல்ல உணர்ந்தேன், ஆனால் உங்கள்கிட்ட சொல்ல முடியல, அவன் உங்களோட நல்லவனாக இருந்து உங்களை தேடி மன தான் உங்கள் மகளை அவன் மகன் கல்யாணம் பண்ணி ராஜ்யத்தை புடுங்க ஏற்பாடு பண்ணாங்கன்னு சொல்லி அப்போ தான் அதுக்கு புரியும், நன் எப்பவும் நண்பனா நண்பன் மாதிரி நடிக்கணும் நம்பக்கூடாது, துரோகம் பண்ணாங்க நமக்கு எது தெரியாமல் துரோகம் பண்ணல, தெரிஞ்சே துரோகம் பண்ணுறான்னு சொல்லி அந்த ரா மனோன்மணியை அந்த சேர மன்னன் கல்யாணம் பண்ணி அப்புறம் சந்தோஷமாக இருந்தாங்க.